மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாம மன்மத யோக சூத்திரத்தை இன்றோடு நிறைவு செய்ய போகிறோம். நம்ம ஏற்கனவே நம்ம உடலை எப்படி வலிமைப்படுத்துறதுன்னு பார்த்தோம். நமக்கும் மனைவிக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவை எப்படி கட்டமைக்கிறதுன்னு பார்த்தோம். நம்மளுடைய வாரிசாகிய குழந்தைகளை எப்படி நம்ம பயிற்சி கொடுக்கணுங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்றோடு அது நிறைவடைகிறது. வாழ்த்துக்கள். முதல்ல எளிய முறை யோகா அசைவுகள். நல்ல நாடி பாருங்க. மூச்சை நல்லா உள்ள இழுங்க. சோ கும்பகா. ஹம். தொடர்ந்து செய்யுங்க. 120 கவுண்டிங் முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. ரெடி. அடுத்து பாஸ்திரிகா. கைகளில் ஆதி முத்ரா. 10 கவுண்டிங்.
ரெடி. ஆகார பிராணாயாமம். கைகள் ஆதி முத்ரா. 10 கவுண்டிங். ரெடி. வாழ்த்துக்கள். நாம் இன்னைக்கு பண்ணக்கூடியது மகாலிங்க விருத்தி சூத்திரங்கள். இந்த ஆசனங்கள் எல்லாமே நம்ம உடம்பை கட்டமைக்கக்கூடியது. உடலில் உள்ள தசை பகுதி, நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், இந்த இன்னர் ஆர்கனை பூரா செப்பனிடுவது தான் இந்த லிங்க விருத்தி சூத்திரம். இது வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு காம இன்பத்தை கொடுப்பது இந்த ஆசனம். அதே மாதிரி மனதிற்கு எப்பொழுதுமே பாசிட்டிவான எண்ணங்களை கொடுப்பது இந்த ஆசனம். உயிருக்கு இறைவனை உணரக்கூடிய அளவுக்கு நுட்பமான ஞான திணிவை கொடுப்பது இந்த ஆசனம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இன்பம் அப்படிங்கிறது நம்மை மறப்பது தான் இன்பம். நாம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளை நாம் எப்போ மறக்கிறோமோ அப்போதான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும்.
நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம்ங்கிறது சிவத்துல தொடங்கி நம்ம சரீரம் வரைக்கும் இருக்கு. அதுல இந்த சரீரம், இந்த மனம், இந்த உயிர், இந்த மூன்றையும் கடந்து செல்லும் பொழுதுதான் எல்லையற்ற இன்பம் கிடைக்கும். நம்ம இயல்பா எல்லாரும் செய்யக்கூடிய கலவியல்ல இந்த சரீரம் தன்னை மறக்கும் பொழுது காம இன்பத்தை நுகர்கிறது. அதனாலதான் மனிதர்களுக்கு அதன் மீது அவ்வளவு நாட்டம். அதே மாதிரி நம்முடைய மனம் எப்போ பாசிட்டிவான சிந்தனையில எல்லாமே நல்லபடியாக தான் நடந்துகிட்டு இருக்கு, நடந்ததும் நடப்பதும் நடக்க போவதும் அனைத்தும் தீர்மானிக்கப்பட்டவை, அவை சரியாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு எப்பொழுது உன் மனம் உணர்கிறதோ அப்பொழுது மனம் பேரானந்தமா இருக்கும். அடுத்து உயிர், இந்த சரீரத்தை மறந்து மனதை மறந்து உயிர் சிவமாக மாறும் பொழுது எல்லையற்ற பேரின்பம் கிடைக்கும். அதுதான் சித்தர்கள் பேரின்ப பெருநிலை அப்படிங்கிறது. அப்ப சரீரத்தை மறப்பதற்கும் மனதை நேர்மறையான சிந்தனையால இன்பம் காண்றதுக்கும் உயிரென்னும் சிவத்தை உணர்வதற்கும் இந்த சரீரமே பிரதானம். சரீரம் ஆரோக்கியமா இல்லாம உங்களால எதுவுமே செய்ய முடியாது. அதனால இந்த சரீரத்தை முழுமையாக கட்டமைப்பது மகாலிங்க விருத்தி சூத்திரங்கள். இது உடல்ல உள்ள இருக்கக்கூடிய ஆர்கனையும் தூண்டும், உடலை வலிமையா கட்டமைக்கக்கூடியது, உடலை வசீகரமா கட்டமைக்கக்கூடியது. எவன் ஒருவன் உடல் ஆரோக்கியமா இருக்கிறானோ அவன் தான் இன்பத்தை நுகர முடியும். அதனால இந்த உடல் வலிமையை கொடுக்கக்கூடிய ஆசனங்கள் செய்யறதுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும், ஆனால் செஞ்சால் நலம். சரி வாங்க, இந்த மந்திராஸ் படி பிரீத்திங்கை இழுத்து விட்டு தான் செய்யணும். ரெடி? எல்லாரும் உங்கள் காயக்கல்ப ஸ்டாண்டை எடுத்து போட்டுக்கோங்க. முதல்ல வஜ்ராசனம் பிடிச்சுக்கோங்க. 1 2. காலை கொஞ்சம் முன்னாடி போய் ஷோல்டரை முழுமையாக ஸ்டாண்டில் இறக்கணும். ரெடி?
So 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 So
நல்லா பார்த்துக்கோங்க.
So
இதுதான் ஸ்டார்டிங். முதல்ல வலது கால் சோ
So
ஹம். அடுத்து இடது கால் சோ ஹம். இது ஒரு கவுண்டிங்.
So So
1
So So
2 10 counting செய்யுங்க.
So So.
நல்லா வலது காலை தூக்கணும். So hum so hum so hum so hum. நல்லா பார்த்துக்கோங்க. முதல்ல வலது கால் சோ ஹம், இடது கால் சோ ஹம். முடியுமோ அந்த அளவுக்கு பாருங்க. ரைட் லெஃப்ட், இது ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி ஒரு 30 counting. Steady. Ready, relax. Next method, 1 2 3. இப்போ நம்ம பண்ணக்கூடிய மெத்தடு முதல்ல பார்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பண்ணது தான். இதில் 20 கவுண்டிங் செய்யணும். இங்கே பாருங்கள். ஸோ மூச்சை இழுக்கணும், ஹம் மூச்சை விடணும், சோ மூச்சை இழுக்கணும், ஹம் மூச்சை விடணும். ரெடி? இங்கே பாருங்க. சோ ஹம், இது ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி ஒரு 20 கவுண்டிங் செய்யணும். செய்யலாமா? சொல்லுங்க, ஆன்சர் பண்ணுங்க. ரெடி? எல்லாரும் 20 கவுண்டிங் செஞ்சுக்கோங்க. 20 கவுண்டிங் செஞ்சவங்க ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க.